சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ரொம்பவே பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் புன்னகை பூவே சீரியல். இந்த சீரியலை விட்டு இப்போ நடிகை சைத்ரா அவர்கள் திடீர்னு விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்ப அவங்களே சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல இப்போ சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் புன்னகை பூவே. இந்த சீரியல்ல இப்போ மெயின் ஹீரோயினா அப்பாவியா நடிச்சிட்டு வந்த நடிகை சைத்ரா அவர்கள் சீரியலை விட்டு விலகி இருக்கிறது தான் இப்போ புன்னகை பூவே சீரியலோட பிரபலங்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அதுல சில ரசிகர்கள், அட பாவிங்களா, கலைவாணி கேரக்டருக்காக மட்டும் தான் நாங்க இந்த சீரியலையே பார்த்துட்டு வந்தோம், இப்ப அவங்களும் விலகிட்டாங்கன்னா இனிமே நாங்க எப்படி சீரியலை பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஏன் விலகுனாங்க, எதுக்கு விலகுனாங்க அப்படின்னு இன்னமும் சில ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி நடிகை சைத்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புன்னகை பூவே சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. என்னோட முதல் சீரியலையே இவ்ளோ பெரிய ரெஸ்பான்ஸ் எனக்கு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க கொடுத்த அன்புனாலதான் இப்போ இன்னொரு புது சீரியல்ல மெயின் லீடா நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த புன்னகை பூவே சீரியல் மட்டும் இல்லாம இப்போ அடுத்த புது சீரியல்ல நடிச்சிட்டு வரனால என்னால கால் ஷீட்டை சரியா கொடுக்க முடியல. நானும் எப்படியாவது முயற்சி பண்ணி ரெண்டு சீரியல்லையும் பேலன்ஸ் பண்ணி நடிக்கலாம்னு, ஆனா என்ன பண்றது, நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு டெசிஷனை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். கால் ஷீட் ப்ராப்ளம்னால தான் என்னால புன்னகை பூவே சீரியல்ல தொடர்ந்து நடிக்க முடியல அப்படின்னும், இனிமே கலைவாணியா வேற ஒரு புது நடிகை நடிக்க போறாங்க, அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது சீரியலுக்கான அப்டேட் கூடிய சீக்கிரமே வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த புது சீரியலை உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சைத்ரா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.